ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Tamil channel. Tamil channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னென்ன வீடியோ போடுறேனோ அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா ஜிங்க் ஆகும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம்.
பண்ணிருக்கேன்.
ஹலோ.
ஹலோ, கேக்குதுங்களா? நான் ஏர்டெல்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சார்.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஏர்டெல்ல பாத்தீங்கன்னா மந்த்லி செவன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃப்ரீயா பேசுற மாதிரி ஆஃபர் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் பேசலாங்களா?
யார்கிட்ட மேடம்? என்கிட்ட என்கிட்ட பேசணும்.
ஆமா சார்.
ஏன் மேடம் என்கிட்ட ஏன் மேடம் பேசணும்? இது ஃபோன் வீட்டு ஃபோன் மேடம், இது வீட்டில் பேசுங்க மேடம்.
ஸோ உங்களுக்கு சேஞ்ச் ஆகுற மாதிரி ஐடியா இருக்குங்களா?
வீடா? வீடு மாற்ற மாட்டோம் மேடம், நாங்கள் சொந்த வீடு மேடம், நாங்கள் மாற்ற மாட்டோம்.
சார் வீடு சேஞ்ச் பண்ண சொல்ல சார், ஏர்டெல் போஸ்ட் பெய்டுக்கு சேஞ்ச் ஆகுற மாதிரி ஐடியா இருக்குங்களான்னு கேட்டேன்.
இல்லை மேடம், போஸ்ட் ஆஃபீஸ் எங்கள் தெருவில் இல்லை மேடம், பக்கத்து தெரு தான் மேடம் இருக்கும். இது இருக்குல்ல மேடம், பாண்டிச்சேரி, அங்கிட்ட தான் மேடம் இருக்குது.
நீங்க பாண்டிச்சேரியில இருக்கீங்களா?
ஆமாம் மேடம், போஸ்ட் ஆஃபீஸ் எங்கள் ஏரியா இல்லை மேடம்.
நீங்க இப்ப பாண்டிச்சேரியில இருக்கீங்களா சென்னையில இருக்கீங்களா சார்?
இப்போ நானா இப்போ நான் வேலையில் இருக்கேன் மேடம்.
சார் சென்னையில வேலை செய்றீங்களா இல்ல பாண்டிச்சேரியில வேலை செய்றீங்களா சார்?
சொல்லுங்க மேடம். மேடம் கம்பெனியில் வேலை செய்கிறேன் மேடம் நான்.
கம்பெனி எங்க சார் இருக்கு? வேலை செய்யற இடத்துல இருக்கா?
மேடம் என்ன மிரட்டுறீங்க மேடம் நீங்கள்?
பின்ன என்ன சார், கம்பெனி எங்க இருக்குன்னு தானே சார் கேக்குறேன். நீங்க எந்த இடத்துல சார் இருக்கீங்க? சென்னையில இருக்கீங்களா பாண்டிச்சேரியில இருக்கீங்களா? அதை சொல்லுங்களேன் சார்.
மேடம் நான் பாண்டி பாண்டிச்சேரிக்கு தான் மேடம் இருக்கேன் மேடம். இப்போ நான் என்ன மேடம் என்னாச்சு மேடம் என் ஃபோனில் என்னாச்சு ப்ராப்ளமா?
இப்ப நீங்க ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார். Okay sir, thank you sir.
இல்லை மேடம், இது ஏன்னா ஏன்னா இது வீட்டு ஃபோன் மேடம், அதனால தான் மேடம் பயமாக இருக்கு மேடம்.
வீட்டு போனா வச்சுக்கோங்க சார். நான் சிம் கார்டு நீங்க யூஸ் பண்றீங்களா இல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்க யூஸ் பண்றாங்களா சார்?
மேடம் சிம் கார்டு ஃபோனில் தான் மேடம் இருக்குது, என்னாச்சு? Hello madam.
ஆ sir, ஒண்ணும் இல்லை சார், ஒண்ணு ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார்.
madam மேடம் இல்லை,
ஓகேங்களா? நீங்க வச்சு பத்திரமா யூஸ் பண்ணுங்க. யாருமே உங்களுக்கு இனிமே ஃபோன் பண்ணவே மாட்டாங்க சார். ஓகேங்களா?
ஏன் மேடம் என்னாச்சு? ஏன் பிரச்சனை ஏதாவது?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது சார். ஓகேங்களா
அப்புறம் ஏன் மேடம் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க?
சார்? உங்களுக்கு ஏர்டெல் போஸ்ட் பெய்ட்ல சேஞ்ச் ஆகிற மாதிரி ஐடியா இருக்குங்களா இல்லையான்னு கேட்டேன்.
மேடம் நான் சொன்னல மேடம், போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை மேடம் எங்கள் வீட்டாண்ட.
ஓ அப்படிங்களா? Okay sir, okay, thank you sir.
ஆ சரிங்க. Hello hello.